வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற திருப்புகழ் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மீது பாடப்பெற்றது. இது முன்னூத்தி அறுபத்தி ஏழாவது திருப்புகழ். இந்த திருப்புகழை படிக்கிறதுனால முருகனுடைய தரிசனம் அவருடைய அடியார்கள் கூட்டத்தோடவே கிடைக்கும். அருணகிரிநாதருக்கு திருவண்ணாமலையில முருகன் அடியார்கள் கூட்டத்தோட தரிசனம் கொடுத்ததை இந்த பாடல்ல குறிப்பிடுறாரு. பாம்பன் சுவாமிகள் மயானத்துல குழி வெட்டி அதுல இறங்கி அதுல இருந்து முருகனை நோக்கி தவம் பண்ணாரு. அவருடைய தவம் முடிவடைகிற தருணத்துல முருகன் அவருடைய அடியார்கள் கூட்டத்தோட தான் அவருக்கும் காட்சி கொடுத்திருக்காரு. வாங்க இப்ப இந்த திருப்புகழை பார்க்கலாம். குமர குருபர குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவ கிரி குமரி சுத பகீரதி சுத சுரபதி குலமானும் குரவர் சிறுமியும் மருவிய திரள்புய முருக சரண் என உருகுதல் சிறிதும் இல் கொடிய வினையனை அவலனை அசடனை அதிமோக கமரில் விழவிடு அழகு உடை அரிவையர் களவினொடு பொருள் அளவளவு அருளிய கலவி அலரிடை துவளுறும் வெளிரனை இனிது ஆள கருணை அடியரோடு அருணையில் ஒரு விசை சுருதி புடை தர வரும் இரு பரிபுர கமல மலர் அடி கனவிலும் நனவிலும் மறவேனே. தமர மிகுதிரை எரிவளை கடல்குழல் மருகி அலைபட விடநதி உமிழ்வன சமூக முககண பணபணி பதினெடு வடமாக சகல உலகமும் நிலை பெற நிறுவிய கனக கிரி திரிதர வெகுகர மலர் தளர இனியதோர் அமுதினை ஒரு தனி கடையா நின்று அமரர் பசிகெட உதவிய கிருபை முகில் அகில புவனமும் அளவிடு குறியவன் அளவு நெடியவன் அளவிட அரியவன் மருகோனே. அரவு புனை தரு புனிதரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிவு தர ஒளிதிகழ் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே. வாங்க இப்ப இந்த திருப்புகழுக்குரிய பொருளை பார்க்கலாம். குமர குருபர அப்படின்னா குமரனாகவும் குருவாகவும் இருக்கக்கூடியவனே, குணதர சிறந்த நற்குணங்கள் நிரம்பியவனே, நிசிசர அப்படின்னா அசுரர்களாக இருக்கக்கூடிய இருளை, திமிர தினகர அப்படின்னா அந்த இருளை அழிக்கக்கூடிய சூரியனாக இருப்பவனே, சரவண பவ சரவண பவனே, கிரி குமரி சுத அப்படின்னா இமயமலையின் மகளாகிய பார்வதியின் மகனே, பகீரதி சுத பகீரதியாகிய கங்கையின் மகனே, சுரபதி குலமானும் சுரர்கள்லாம் தேவர்கள் அவர்களுடைய பதியாகிய தேவேந்திரன், குலமானும் அப்படின்னா அவர்கள் குலத்தின் மானை போன்ற அழகுடைய தேவயானையும், குரவர் சிறுமியும் குரமகளாகிய வள்ளியும், மருவிய திரள் புய அவர்கள் தழுவும் வலிமை வாய்ந்த தோள்களை உடையவனே, முருகச்சரண் அப்படின்னா முருகனே நீயே சரணாகதி என உருகுதல் சிறிதுமில் அந்த மாதிரி உன்னை நினைச்சு உருகக்கூடிய மனம் கொஞ்சம் கூட இல்லாமல், கொடிய வினையனை கொடிய வினைகளை உடையவனை, அவலனை மிகவும் அற்பமானவனே, அசடனை முட்டாளாக இருப்பவனே, அதிமோக கமரில் விழவிடு அதிகமாக இருக்கக்கூடிய மோகம் அப்படிங்கிற விழவில அந்த குழியில விழ வைக்கக்கூடிய அழகு உடை அறிவையர் அழகு உடைய பொதுமகளிர், களவினொடு பொருள் அளவளவு அருளிய கலவி மலரிடை துவளுறும் வெளிரணை அப்படின்னா இருக்கக்கூடிய பொருளுக்கு ஏத்த மாதிரி மதிப்பு கொடுக்கக்கூடிய இவர்களை எண்ணி சோர்ந்து போயிருக்கக்கூடிய அறிவில்லாத எண்ணெய். இனிது ஆழ கருணை அடியரோடு அருணையில் ஒரு விசை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எண்ணெய் இனிமையான மனதோடு என்னை ஆள்றதுக்காக கருணை கொண்ட உன்னுடைய அடியவர்களோடு திருவண்ணாமலையில் ஒரு முறை எனக்கு காட்சி கொடுத்த சுருதி புடை தர வரும் அப்படின்னா சுருதி அப்படிங்கிறது வேதங்கள், வேதங்கள் முழங்க வந்த இரு பரிபுர அப்படின்னா இரண்டு சிலம்புகளை அணிந்த கமல மலரடி அப்படின்னா தாமரை போன்ற திருவடிகளை கனவிலும் கனவிலும் மறவேனே, கனவிலும் சரி நினைவிலும் சரி அந்த உன்னுடைய திருப்பாதங்களை நான் மறக்க மாட்டேன். என் மேல கருணை கொண்டு வந்த இல்லையா, உன்னுடைய திருப்பாதங்களை நான் மறக்க மாட்டேன். தமிர மிகு திரை எரி வலைக்கடல். தமிர மிகு அப்படின்னா ஒளி அதிகமா எழுப்பக்கூடிய, திரை எரி அலைகளை வீசக்கூடிய, வளைக்கடல் வளைந்திருக்கக்கூடிய கடல். குடல் மருகி அலைப்பட அந்த கடலுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாமே கலங்கி அலைந்திடவும். விடநதி உமிழ்வன விஷத்தை ஆறு போல நதியை போல கக்கி வெளியேற்றக்கூடிய சமூக முககண பண பணி அப்படின்னா நிறைய கூட்டமா இருக்கக்கூடிய படமெடுத்த முகங்களை உடைய பனிப்பதிவுனா பாம்புகளுடைய பதியா இருக்கக்கூடிய வாசுகி, அரசனாக இருக்கக்கூடிய வாசுகி. நெடு வடமாக அப்படின்னா நீண்ட கயிறாக. சகல உலகமும் நிலை பெற நிறுவிய அப்படின்னா எல்லா உலகமும் நிலை பெறுமாறு நிறுவப்பட்ட நிறுத்தி வைக்கப்பட்ட. கனககிரி திரிதர அப்படின்னா தங்கத்தாலான மேருமலை குறிப்பிடுறாரு. மத்தாக சுழலுதான். வெகு கர மல தளர அப்படின்னா அந்த கயிறை பிடிச்சு கடைந்தவர்கள் அவங்களுடைய கரங்கள் எல்லாமே வந்து சோர்ந்து போயிடுச்சாமா. இனியதொரு அமுதினை அந்த நிலையில அமுதத்தை வெளியே கொண்டு வந்து ஒரு தனி கடையா நின்று ஒப்பிட முடியாத ஒரு தனித்துவம் நிறைந்த முறையில தேவர்களுக்காக நின்று அமரர் பசி கெட தேவர்களுடைய பசியெல்லாம் அழிந்திட உதவிய கிருபை முகில் அப்படின்னா அவங்க மேல கருணை கொண்டு அவங்களுக்கு உதவிய கிருபை நிறைந்த முகில் வண்ணனாகிய பெருமாள். அகில புவனமும் அளவிடுக்குரியவன், உலகத்தை எல்லாத்தையும் அளக்கக்கூடியவனா இருந்த ஆனா உருவத்துல சிறியவனாக இருந்த வாமனன் அளவு நெடியவனம்னா மூணாவது அடி வைக்கிறப்போ நீண்டு நெடுதுயர்ந்த பெருமாளா மாறிட்டாரு. அளவிட அரியவன் மருகோனே, பெருமாளுடைய புகழ வார்த்தைகள்ல சொல்லி முடியாது. அத்தகைய பெருமாளின் மருமகனாய் இருப்பவனே. அரவு புனை தரு அப்படின்னா பாம்புகளையே அணிகலனாக கொண்டவர். புனிதரும் வழிபட அத்தகைய சிவபெருமானும் உன்னை வழிபட. மழலை மொழி கொடு தெளிதர அப்படின்னா மழலை மொழியில ஓங்காரமாகிய பிரணவ மந்திரத்துக்கு அவருக்கு பொருள் சொன்ன. ஒளி திகழ் அறிவை அறிவது பொருள் என, அதாவது ஒளி நிறைந்த அறிவை அறிவுதான், அறிவு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் பெரிய விஷயம் என அருளிய பெருமாளே அப்படின்னு சொன்ன பெருமாளே. அறிவை அறிந்திடும் அவ்வருளை தந்துவிடு அப்படின்னு Skandhaguru கவசத்துல வரும். அதுக்கான உண்மையான பொருளை எனக்கு உரைத்த பெருமாளே.